இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூவி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆமாம், இருபத்தஞ்சு வருஷம் கிட்ட நெருங்குது.
ரிலீஸ் ஆகுது.
உங்களுக்கு அந்த நேரத்தில் விஜய், சூர்யா, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸே இருந்திருக்கும்.
ஆமாம், பயங்கர டிஃப்ரென்ஸ் தானே.
ஆமாம், அது எப்படி ஒரே பேட்சில் உங்களை சேர்த்தாங்க?
அது அவங்க தெரியாது, அவங்களே மாட்டிக்கிறாங்க என்கிட்ட. நான் என்ன பண்ணுறது?
எப்படி அது எப்படி நடந்துச்சு சார்?
அது வந்து என்ன பண்ணுறது, அந்த நேரத்தில் வடிவேலு, விவேக், நான் மூணு பேர் தான் காமெடியன்ஸு. அவங்க ரெண்டு பேரும் காமெடி தான் பண்ணுவாங்க. எந்த சென்டிமெண்ட் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸில், சென்டிமெண்ட் யாரும் பண்ண முடியாது அவங்களால.
ஆமாம்
வடிவேலாட்டம் விவேக் ஆட்டம் பாலச்சந்திரன் சொன்னார். அதுதான் சாமியில் நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், ரமேஷ் கண்ணா வடிவேலு விவேக் காமெடி பண்ணுவாங்க, ஆனால் சென்டிமெண்ட் உன்னால் மட்டும்தான் பண்ண முடியும், அது நீ தான் பண்ணலாம். அதுமாரி படையப்பா லெட்டர் கொடுக்குற சீன் இருக்கு இல்லையா, நான் அதை காமெடியாக தான் முடிச்சிருப்பேன்.
ஆமாம்.
ட்ராக் நான் சொன்ன ட்ராக் தான். இப்போ ரஜினி சார் தான் சொன்னார், ரமேஷ் கண்ணா நீங்கள் காமெடி பண்ணுறது மட்டும் இல்லை, சென்டிமெண்ட் உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆனால் தான் அந்த லெட்டர் கீழ்ச்சி போகிற சீன் கொண்டாங்க. ரஜினி சார் சொன்ன சீன் தான் அது. ஆ கீழ்ச்சி போகிற மாதிரி சென்டிமெண்ட்டை முடித்தார். அதனால் அந்த சென்டிமெண்ட்டு ஒர்க் அவுட் ஆகிறதுனால நம்மளை கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டேன். அது சரிதா மேடம் தான் கூப்பிட்டு செலக்ட் பண்ணேன். சரிதா தான் அதுக்கெல்லாம் இன்சார்ஜ், எக்ஸிக்யூட்டிவ் இபி மாதிரி ஒர்க் பண்ணாங்க. அப்பச்சன் தான் ப்ரொடியூசரு. அப்போ அவங்க தான் சொல்லி, நான் சொன்னேம்மா காமெடியாமான்னு, காமெடி இல்லைங்க, சென்டிமெண்ட்டு இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சேர்த்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மூவி அதோட டோட்டல் செட்டப்பும் எப்படி உருவாச்சுது, அன்னைக்கு எப்படி இருந்துச்சு, ஆர்டிஸ்ட் மேக்கிங்கு, நீங்கள் நீங்கள் அந் அந்த பீரியடுக்கு போகணுன்னா எப்படி சொல்லுவீங்க சார் ப்ளீஸ்?
எப்படி
ஃப்ரெண்ட்ஸ் மூவி எப்படி உருவாச்சுது?
ஃப்ரெண்ட்ஸும் எப்படி ஒரு படம் மலையாளத்தில் பெரிய ஹிட்டு, சித்திக் சார் தமிழ் டைரக்ட் பண்ண ஆசைப்பட்டாங்க. அப்பச்சன் ப்ரொடியூசரு, சரிதா வந்து இபி எல்லாம் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸை விஜய் போட்டாங்க, சூர்யா போட்டாங்க. அவங்க ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி லயோலா காலேஜ் ஒன்றா படித்தவங்க, அதனால் அவங்கள போட்டாங்க. காமெடின்னு என்ன போட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு, வேறு என்ன இல்லை.
இல்லை, ரெண்டு பேரும் ரொம்ப யங் ஏஜ், அந்த எப்படி ஒரே இதில் ஃபிக்ஸ் ஆனாங்க?
ஆமாம், அவங்க ரெண்டும் ஒன்றா படித்தவங்க லயோலாவில், அதனால் அவங்க ரெண்டு பேர் போட்டாங்க.
ஏன்னா
ரெண்டு பேரும் ஆல்ரெடி நேருக்கு நேர் ஒரு படம் வேறு பண்ணாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்த படம் தான் இது. அதனால் அது இயற்கை தானே, அதில் ஒன்றும் பெரிய அப்படியே திங்க் பண்ணி சேர்க்குறதெல்லாம் கிடையாது. படம் ஃப்ரெண்ட்ஸ் படம், அந்த கேரக்டர் யார் பண்ணுவாங்க, இங்கே யார் சூட்டபிள், விஜய்க்கு ஃப்ரெண்ட் யார், சூர்யா ஓகே, அவ்வளோதான். காமெடி யார், வடிவேலு விவேக் பண்ண, வடிவேலு வந்து அந்த கேரக்டர் பண்ணுறான், விவேக் பண்ண முடியாது, அதனால் என்ன தூக்கி போட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு. வேறு ஒன்று இது ஒன்று இதுக்குன்னு உருவாக்கி சிந்திக்கிறதெல்லாம் கிடையாது.
ஒரு மலையாளத்தில் வந்த மூவி அதே மாதிரி இங்கே காமெடி ட்ராக் பண்ணுறதுல எவ்வளோ சிரமமாக இருந்துச்சு? அந்த ஆர்டிஸ்டுடைய ரியாக்ஷன் வேணும், அது எப்படி பண்ணாங்க?
ரொம்ப ஆமாம், அதெல்லாம் கஷ்டம். காமெடி ஒர்க் அவுட் ஆகலைன்னா யோசிச்சு பாருங்க. அது ஜெகதின்னு ஒரு பெரிய டைரக்டர் காமெடியன் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
என் கேரக்டர் சீனிவாசன் பெரிய ரைட்டர், டைரக்டர், ஹீரோ அவர் அவர் பண்ணியிருப்பார். அப்போ ஜெயராம், முகேஷ் எப்படி இருக்கும் அந்த காம்பினேஷன் பாருங்கள். இப்போ அதே காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகணும்னா சித்திக்கு சாரால் தான் முடியும், வேறு யாராலும் முடியாது.
அவர் தான் அதை பண்ணார்.
அதில் சிலது பெர்ஃபெக்ஷனாக இல்லை அப்படின்னு ரீடேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது?
மேஜிக் அப்படிலாம் ஒன்று அப்படிலாம் ஒன்று. அந்த க அந்த கடிகாரம் உடையும் போது சிரிச்சிருவாங்க ஸ்பாட்டில், அதை மறுபடியும் மறுபடியும் சேர்த்தோம். அப்படி தானே ஒழிய நடிப்பில் ரீடேக்கெல்லாம் விஜய் சூர்யா பற்றி சொல்ல வேணுமா? அவங்க பர்ஃபெக்டாக நடிச்சிட்டு போயிடுவாங்க. வடிவேலு சொல்லணுமா? அவன் எல்லாத்தையும் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவான். அதனால் அதெல்லாம் எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. இந்த கடிகாரம் உடையிறது அப்போ சிரிச்சிருவாங்க ஸ்பாட்டில், அப்போ மட்டும் ரெண்டு மூணு தடவை ரெண்டு ஷார்ட் எடுக்க வேண்டியாச்சு, அவ்வளோதான்.
அதில் அந்த ஒரு பாட்டில்ஸ்லாம் உடையும், வடிவேலு வலிக்கு போயிட்டு ஒரு ட்ரம்முக்குள்ளே விழுந்து எந்திக்கும் கரு கறிக்கட்டை மாதிரி எந்திப்பார். அப்போது விஜயெல்லாம் சிரிச்சுட்டே இருப்பார்ல, அது உண்மையாகவே அப்படியா இல்லை சும்மா ஒரு
அது ஆக்டிங். அந்த படத்தில் மலையாள படம் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதில் சீனிவாசன் சிரிப்பார் அப்படி, என் கேரக்டர் அதில் சிரிக்கும். இதில் ஹீரோ விஜய் பண்ணார், அவ்வளோதான்.
சிரிச்சுக்கிட்டே?
ம் அது அந்த படத்துலேயே இருக்குது அதெல்லாம். அதில் each and every frame decided by director Siddique. நீங்கள் ஒன்றும் யாரும் சொந்த க இதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் அவர் சொல்கிறது தான் பர்ஃபெக்டாக போகும். அது அந்த படத்தில் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த சீன் அப்படியே இருக்கும்.
அப்படி அது அதான்
மலையாளத்தில் இருக்கும் அப்படியே. அதில் வந்து சீனிவாசன் கேட்டு சிரிக்கும், இதில் விஜய் கேட்டு சிரிக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஏன் அப்படி மாற்றினாங்க அந்த அந்த
இல்லை, அது அந்த இடத்துல விஜய் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணார் டேரக்டர், அதனால் விஜய் பண்ண வச்சாங்க, வேறு ஒன்று
வேற எந்த ஆர்டிஸ்ட் அங்கே பண்ணதில் இங்கே மேட்சிங்? இப்போ ராதாரவி சார்லேருந்து எல்லாரும் இருந்தாங்க, எந்த மேட்சிங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார்?
ஒரு இல்லை, பக்காவாக இருந்துச்சு. அதில் ஜனார்த்தன் ஆர்டிஸ்ட் பண்ணால் நல்லா பண்ணார். அதெல்லாம் எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு, ஒன்று கூட மிஸ் ஆகலை, எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. யாரும் ஒன்றுக்கு ஒன்று கம்மி ஒன்றுக்கு ஒன்று ஜாஸ்தி கிடையாது, எல்லாம் பெர்ஃபெக்டாக செட் ஆச்சு. இல்லைன்னா படம் ஓடுமா?
Charlie sir, Charlie sir
Charlie அற்புதமாக பண்ணார்ல. ஆ அப்புறம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர். அவர் அடிபட்டு எழுந்தோடனே இது உங்கள் ஒய்ஃபா அப்படி கேட்பார், மறந்துடுவார்.
அப்படிமா?
இல்லை,
உங்களுக்கு எப்படி சார் இருக்கு அந்த அந்த ஞாபகத்தை ஒரு இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான?
நல்லா சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறாங்களே, அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. மற்றவங்களாம் மறந்துடுவாங்க. அதை பார்க்குற அளவுக்கு அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எவர்கிரீன் காமெடி ஆகிடுச்சு இல்லை, அது ஒரு பெரிய சந்தோஷம் தானே.
இல்லை, அதான் ஒரு பெரிய ஆச்சு.
ஆமாம், அந்த காலத்தில் காதலிக்க நேரமில்லை, ஊட்டியர் அந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்க, தில்லானா மோகனாம்பாள் எத்தனை தடவை வேணா பார்க்கலாம். அது மாதிரி எத்தனை தடவை வேணா பார்க்கக்கூடிய படம் இப்போது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தடவை வேணா பார்க்கலாம், சலிக்காது.
ப அந்த படம்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு கெட் டுகெதர், அவார்ட் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருந்துச்சா சார்?
ஃப்ரெண்ட்ஸு ஆஹா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எதுவும் இல்லை.
கெட் டுகெதர் அப்படி இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் பெருசாக. அப்போல்லாம் இந்த மாதிரி கெட் டுகெதரு அந்த பழக்கமே இல்லையே அப்போல்லாம். படம் எடுப்போ ஆமாம், அது ஹண்ட்ரட் படம் ஹண்ட்ரட் டேஸ் போகுதில்ல, அப்புறம் தான் அதை பற்றி பேசுவோம் நாங்கள், புரியுதுங்களா?
இந்த ஏகேஎஸ் கெட் டுகெதர்
படம் ஓட ஆரம்பிச்சப்பறம் இப்போ வந்து ஒரு ஹிட் ஆச்சுன்னொன்னே அது ஒரு ஒரு கொண்டாடிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் படங்கள் போகாமல் போயிடுமோன்னு பயத்தில். அப்போல்லாம் அது பாட்டுக்கு ஹண்ட்ரட் டேஸ் ஓடி கிடக்கும், hundred and seventy five days. இதெல்லாம் hundred and seventy five days ஓடின படம் இதெல்லாம் ஆறு மாதம்
பாடி எப்படி சார் பாசிபிளாக இருந்துச்சு? அப்பவும் நிறைய படங்கள் வந்திருக்கும்.
வந்துச்சு. இந்த படங்களும் பார்த்தாங்க, மக்கள் பார்த்தாங்க. அப்போ
விஜய் எப்படி சார்? நீங்க விஜயுடைய யங் ஏஜ்லேருந்தே பார்த்துருக்கீங்க.
விஜய் நல்லா ம்
அது இருபத்தஞ்சு வயசுலேருந்து. அவர் அந்த ஒரு படம் தானே? அதுக்கப்புறம் பண்ணியிருக்கீங்களா சார் விஜய் கூட?
ஒரே படம் தான்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸை தவிர வேறு எந்த படம்?
எ- எப்படி அவருடைய அப்போ எப்படி இருந்துச்சு?
ஆ அதான்
அதுக்கப்புறம் தொடர்ந்து சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கா உங்களுக்கு?
நடுவில் என் பையன் கல்யாணத்துக்குலாம் வந்தார், பெரிய பையன் கல்யாணத்துக்குலாம் வந்தார். அடிக்கடி சந்திப்போம் நாங்கள், எங்கெல்லாம் ஷூட்டிங்கில் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுவோம். அது நல்ல, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவர் நமக்கு.
அவருடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி எல்லாம் நீங்க
அது நல்ல விஷயம். கண்டிப்பாக பொலிட்டிக்கல் என்ட்ரி வரணும். அவர் ஏங்க இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா எதுக்கு வராரு? அதிகமாக சம்பாதிக்கிற எண்ணத்தில் வரல, நாம் மக்களுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு நல்ல எண்ணம் தான் வராரு. சப்போஸ் பொலிட்டிக்கல் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா சினிமா ஃபெயில் ஆகிடும்ல, அது ரிஸ்க்கு தானே அது. ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு? மக்களுக்கு எதாவது பண்ணணும் நல்ல எண்ணத்தில் வராரு, வரட்டும், எதாவது பண்ணட்டும். எப்பவுமே இளம் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கணும், அரசியல் ஆகட்டும் சினிமாவில் ஆகட்டும் எல்லாம். அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா பழைய மாடல் ஆகிடும் எல்லாமே.
ஆனா இங்க பாவம் சொல்ற அளவுக்கு நிறைய பேரு நிறைய அழுத்தம் இருக்கு அஹ் விஜய்க்கு. அதை ஃபேஸ் பண்ணுவாரா? விஜய்க்கு அவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்கா பொலிட்டிக்கல் அழுத்தத்தை?
நடிப்பு நடிக்க வரும்போது எப்படி சொன்னாங்க? ஃபஸ்ட்டு நடிக்கும் போதெல்லாம் இவர் நடிப்பாரா அப்படி தான் சொன்னாங்க. இப்போ எப்படி இருக்கா? இப்போ எங்கே ஸ்கோர் பண்ணுறாருல நடிப்பில், இப்போ டான்ஸை ஸ்கோர் பண்ணுறாருல, சென்டிமெண்ட்டில் ஸ்கோர் பண்ணுறாருல, அதெல்லாம் வந்துடுங்க தானாக. அந்த இடத்துக்கு போனால் தானாக வந்துடும். அதெல்லாம் கேள்வியே கிடையாது.
இல்லை, நடிப்பும் அரசியலும் ஒண்ணா?
நடிப்பு வேறு, அரசியல் வேறு.
ஆ
அரசியல் வந்து நிறைய விஷயங்கள் நீ தேக்கி வச்சுக்கணும் மைண்டில். நடிப்புக்கு அந்த கதையை பற்றி திங்க் பண்ணால் போகிறோம், அந்த ஸ்பாட்டை திங்க் பண்ணால்.
ஆ இப்போ நடிப்புக்கு இன்சைட் ஹோம்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீனுக்கு வந்துடலாம்.
ஆ ஆமாம்,
ஆனா ஒரு அரசியல்வாதின்னா அப்படி இல்லைல்ல, மக்கள்கிட்ட போய்கிட்டே இருக்கணும்ல.
போய்கிட்டே இருக்கணும், எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மாலாம் போக முடியாது அரசியலுக்கு. எல்லா மேட்டரும் தெரியணும், பழைய சரித்திரம் தெரியணும்.
ஆமா, அதெல்லாம் கு- விஜய்க்கு தெரிஞ்சது மாதிரி இல்லையே.
தெரியும். அதான் தெரியாமல் ஒருத்தர் ஒரு விஷயத்தில் இறங்குறாருனாங்களே யோசிக்க மாட்டாரா? விளையாட்டாக இறங்குறாரு, எல்லாம் தெரிஞ்சே இறங்குவார். தெரியாமல் இறங்க மாட்டார், தெரிஞ்சுதான் இறங்குறாரு.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்களே சார்.
கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக தெரியும் எனக்கு.
உங்களுக்கு இன்சைட்லேருந்து ஏதோ தகவல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது. விஜயை பற்றி எனக்கு தெரியும். எதை செஞ்சாலும் பெர்ஃபெக்டாக செய்கிறவர் அவர். தப்பாக செய்யவே மாட்டார். எதாக இருந்தாலும் பெர்ஃபெக்ட் மேன் அவர் அந்த விஷயத்தில். நடிப்பாகட்டும், சினிமா ஆகட்டும், ஷூட்டிங் ஆகட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்க மாட்டார். டான்ஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், ஃபைட்டில் அவ்வளோ அவ்வளோ ஃபைட் பண்ண முடியுமா? எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்தார். அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவார், அரசியலை கற்றுக்குவார். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கமல் சார் வரலையா, பாராளுமன்றத்தில் பேசிட்டார்ல அவர், அப்புறம் எப்படி வந்தார்? They will practice, they will equip them. அவங்கள அவங்க மேம்படுத்திக்குவாங்க.
இப்போ கமல் சார் அரசியலுக்கு வந்தார், ஒரு தேர்தலில் நின்னாரு, பெரிய ஸ்கோப்லாம் இல்லை, ஒரு கட்சியோட சேர்ந்தாரு, அப்படி போயிட்டாங்க. அதே மாதிரி தான் விஜயும் இருப்பாரா?
அப்படிலாம் கிடையாது. அவர் தான் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை, இவரும் கமலும் தனியாக கட்சி தான் ஆரம்பிச்சார்.
ஆனால்
கமல் மாதிரி தான் விஜயும் இருப்பாரா?
அப்படி சொல்ல முடியாது. அவரை விட நல்லா கூட வரலாம்.
அதான் அ- அப்ப என்ன டிஃபரன்ஷியேஷன் பாக்குறீங்க?
எப்படி
கமலுக்கும் விஜய்க்கும் என்ன டிஃபரன்ஷியேஷன்? கமலுக்கும் உலக அறிவு எல்லாம் தெரியும், விஜய்க்கு எல்லாம் தெரியுங்கிறீங்க.
இருக்காமா?
ஆனா கமலால சக்சஸ் பண்ண முடியலையே
விஜய் கட்சியா ஏன் பண்ண முடியல? பண்ணிட்டே பண்ணிட்டு தானே எம்பி ஆகியிருக்காரு.
சார். ஒரு ராஜ்யசபா, ஒரு தன் கட்சியில ஒரு ஆறு எம்எல்ஏ வச்சு ராஜ்யசபா வாங்குறது ஒன்று, தன் கட்சியில எம்எல்ஏ இல்லாம ஒரு திமுக கூட்டணியில வாங்குறது இன்னொன்று.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா விஜயும் அப்படிதான் இருப்பாரா? அதை விடவும் பெருசு
அதை சொல்ல முடியாதுங்க. யாருடைய அரசியல் பயணம் எப்படி நம்ம தீர்மானிக்க முடியுமா?
இல்லை. நீங்க நீங்க ஒரு ஒரு டைரக்டர், நடிகர்லாம் தாண்டி மக்களையும் ஊடகத்தையும் கவனிச்சிட்டு இருக்கீங்க.
மக்கள் தீர்மானிப்பாங்க.
அந்த அந்த இதுல நீங்க சொல்லுங்க, கமலும் விஜயும் ஒன்றா ஒரே மாதிரி இருப்பாங்களா? இல்லை விஜய் அதோட நிறைய ஸ்கோர் பண்ண
அதோட நல்லா வருவார் விஜய்.
அது அது என்ன ரீசன் சார்? நீங்க பல்சை பிடிச்சிருவீங்க.
ஏன்னா கட்சி ஆர கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால் இளைஞர்கள் ஒரு பக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போவும் நிறைய பேர் இருக்கிறாங்க இளைஞர்கள். அத்தனை பேரும் எங்கே போனாலும் விஜய் தான் எல்லோரும் ஓட்டு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்குது அரசியலில்.
நீங்க ஒன்று திராவிட அரசியல் தெரிஞ்சவங்க, கலைஞர் அபிமானியா இருந்தவங்க. கலைஞரே சொல்லுவாரு கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு. அப்போ நீங்க விஜய்க்கு வரக்கூடிய அந்த கூட்டம் ஓட்டா மாறிடும் அப்படின்லாம் எப்படி ஜட்ஜ் பண்றீங்க?
எல்லா கூட்டமும் ஓட்டாக மாற இருக்கலாம். ஆனால் கூட்டங்கள் சிலதெல்லாம் ஓட்டாக மாறும் இல்லையா? அது இருக்குல்ல. எல்லா கூட்டமும் நீ வர ஓட்டம் இப்போ வந்தவங்க அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல கிடையாது. அதில் ஒரு பெர்சன்டேஜ் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட். அது யூத்து கன்ஃபார்மாக விஜய்க்கு நிறைய ஓட்டு போடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவாங்க.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்களே சுரேஷ் சார்.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டான எலெக்ஷன் வரும்போது அவர் நிற்க போகிறாரு. நின்ன பிறகு அவருடைய ஓட்டில் ஓட்டு என்ன சொல்லுவீங்க? பெர்சன்டேஜ் பாருங்கள் தெரியும்.
ஒரு நடிகர் ஒரு இரநூறு கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு. சினிமா துறையிலேருந்து பெருசாக யாரும் அவர் பக்கம் போகவே இல்லையே சார்.
சினிமா துறையில் எதுக்கு போகணும்? நாங்கள்லாம் போனால் என்னத்துக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? போய் அரசியலில் தான் அவருக்கு வர முடியும். சினிமாவில் போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல. சினிமா இருந்து என்ன போகணும் சொல்லுங்கள்? அவருக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? கமல் ஆரம்பிச்சார், சினிமாவில் யாராக போனாங்களா?
அவங்களுக்கு கூட ஸ்ரீபிரியா, நடிகை ஸ்ரீபிரியா இவங்க.
அதெல்லாம் சும்மா பே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவ்வளோதான். அரசியல் இறங்குனாங்களா அவங்கெல்லாம்? அப்புறம் அதெல்லாம் அரசியல் இறங்கணுன்னா அது வேறு. அது நடிகர்களை போய் நம்ம போய் இறங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் அவர் பெரிய ஆளாக முடியும்னு கிடையாது. நாங்கள் போய் அவர் பெரிய ஆளாக வேறா? மக்கள் இருக்கிறாங்க அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. மக்கள் ஆதரவு தெரிவித்தா போதும்.
நீங்கள் செய்தியெல்லாம் பார்ப்பீங்களா சார்? அரசியல் செய்தியெல்லாம் பார்ப்பீங்க
எப்போது பார்ப்பேன், அது நம்ம இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நமக்கு சினிமா செய்தி பார்க்க நேரம் இல்லை.
சார்? அரசியல் படங்கள்லாம் இயக்குறீங்க, அரசியல் படங்கள்லாம் இயக்குறீங்க, அப்போ அரசியல் தெரியாமலையா சார் பண்ணுவீங்க?
நான் பயங்கர பிஸியாக இருக்கிறேன். நான் அரசியல் தெரியும்ப்பா, அது அதையே நான் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்குறது கிடையாது. நான் ரொம்ப பிஸி. நான் இன்னிலேருந்து காலையிலேருந்து இது நீங்கள் அஞ்சாவது பேட்டி வந்துட்டுருக்கீங்க, இன்னும் சாப்பிடக்கூட இல்லை நான். அப்போ பார்த்துங்க எப்படி இருக்கேன் என் நிலைமை.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சார், இன்னைக்கு நிறைய மூவிஸ்லாம் வருது. பட் இப்போ பழைய படங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குல்ல, அது எதனாலன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வர்ற படங்கள் வந்து ஒரு வயலன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஃபைட்டு, வயலன்ஸு, ஆக்ஷனு, பிளட்டு, துப்பாக்கி அப்படி ஆயிடுச்சு. அப்போ ஜனங்களுக்கு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கறதுக்கு, சிரிக்கிறதுக்கு, பொழுதுபோக்குறதுக்கு, கவலைகளை மறக்கிறதுக்கான படமாக இல்லை. போனால் டென்ஷனாக தான் படம் பார்க்கணும். அதனால தான் இந்த படம்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரிலீஸ் ஆகுது காரணம். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏன் ரிலீஸ் ஆகுது? ஏன்னா படத்தில் காமெடி, சென்டிமெண்ட்டு, தன் லைஃப்பை பொ சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள். நம்ம படம் பார்க்குறோம், டக்குன்னு ஒரு மேட்ரு நம்ம டச் பண்ணோம், நம்ம லைஃப்பில் அது நடந்திருக்கும். அப்போ அது நமக்கு பிடிக்கும் அந்த படம். வாழ்க்கையில் நடந்த நிறைய சம்பவங்களை தான் கதையாக்குறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. அதனால தான் விஷயம். இப்போ ஒரே ஆக்ஷன் ஆனதுனால படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் டிக்கெட்டு விலை வேறு ஏற்றிட்டாங்க. இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. முன்னெல்லாம் ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்தா ஒரு அஞ்சு பேர் போனால் இரநூத்தம்பது ரூபா. இப்போ அஞ்சு பேர் போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுது. எங்கே போகிறது? அதெல்லாம் இருக்குல்ல. அப்போ பெரிய படமாக பார்க்கலாம், மீதி நம்ம டிவியில் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓடிடியில் பார்த்தா.
ஓடிடிலையும் நல்லா இருந்தால் தான் பார்க்குறாங்க, இல்லைனா தள்ளி தள்ளி பார்த்து போயிடுறாங்க. அப்போ படங்கள் போய் ரீச் ஆகாதில்ல.
இப்போது பேன் இந்தியா அப்படிங்கிற ஒரு தானே வந்துட்டுருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அதர் லாங்குவேஜ் மூவிலாம் நிறைய தமிழில் எல்லாராலையும் தேட்டரில் போய் பார்க்கப்படுது.
ஆமாம்,
அதர் லாங்குவேஜ் மூவி, காந்தாராவாக இருக்கட்டும், மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா தெலுங்கு அப்படியே ரீமேக் பண்ணக்கூடிய மூவிஸாக இருக்கட்டும், அதெல்லாம் பயங்கர வேல்யூவாக தமிழ்நாட்டில் இருக்குது சார்.
காந்தாரா சொல்கிறீங்க.
காரணம் என்ன?
அதான் பேன் இண்டியா மூவி எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு இரநூறுவா கொடுத்தா பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு வரான்ல அவன்.
ஏன் தமிழ்நாட்டில் அப்படி உருவாக்க முடியல?
தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி பிரம்மாண்டமான படங்கள் எழுது நான் விரும்பலை. ஆக்சுவலாக அதான் உண்மை. இப்போ நீங்கள் போய்ட்டு ரஜினி சார் போட்டு நம்ம எல்லாரையும் போட்டால் அப்புறம் ரஜினி சார் எதுக்கு இல்லை பேன் இண்டியா மூவி பண்ணுறதுக்கு? அந்த மாதிரி ப அந்த அப்புறம் நம்ம கல்ச்சர் அந்த கல்ச்சர் கிடையாது. அந்த மாதிரி வயலண்ட்டு, வெட்டு குத்து அப்படி கல்ச்சர் நம்ம கல்ச்சரே கிடையாது. நம்மளதெல்லாம் சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி, சந்தோஷம், காமெடி. அப்படி போனால் அந்த மாதிரி பெரிய லெவல் நாங்கள் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகுது. வேறு ஒன்று எடுக்கலாம், எடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? தேவையில்லை எங்களுக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு வசூல் ஆகுது இல்லை. நாங்கள் எதுக்கு போய் அவ்வளோ செலவு பண்ணி வெட்டு குத்துன்னு போனோம்? அது இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகுது, நல்லா போகுது இல்லை. அப்புறம்
இதான் இதுக்குள்ள உள்ள சூட்சுமம்.
ஆமாம் ஆமாம் அதான் ஆமாம் அதான் உண்மை.
ஏன் பேன் இந்தியா?
செலவு பண்ணணுன்னா எதுக்கு? எங்கள் படத்துக்கு யாரும் வரலப்பா, அதனால் செலவு பண்ணலாம் நியாயம். எங்கள் படத்துக்கு வராங்களே, டூரிஸ்ட் ஹோம் நல்லா போச்சு இல்லையா? குடும்பஸ்தன் போச்சு இல்லையா? எத்தனை படம் நல்லா போச்சு? ரப்பர் பந்து போச்சு இல்லையா? எப்படி போச்சு? வெறும் கதைக்காக தான் போச்சு. அதில் என்ன பெரிய பேன் இண்டியாவாக இருக்குது? இல்லை, நல்ல படங்கள் தமிழ் ரசிகர்கள் வரவேற்பாங்க. நல்ல படங்கள் கொடுக்கணும், அது மட்டும் தான் நம்மளோட கடமை.